தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள்.
ஜோதிட சாஸ்திரப்படி சிம்ம ராசி என்பது ஐந்தாவது ராசியாகும். மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆக இந்த ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் ஆவர். ஏழையோ பணக்காரரோ யாராக இருந்தாலும் சிம்ம ராசி ஆண்களுக்கு தலைமுடி அதிகமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். முறுக்கு மீசை வைத்திருப்பார். தாடி வைக்க விரும்புவதில்லை. சுத்தமாக ஸ்டைலாக உடை உடுத்துவார். சட்டையை டக்குன் செய்வார். தேவைப்பட்டால் கோட் சூட் மாட்டி கம்பீரமாக காட்சியளிப்பார். இஸ்திரி போடாமல் இவர்கள் சட்டை போடுவதில்லை. செருப்பு ஷூ போடுவதில் மிகுந்த கவனம் செலுத்துவார். அரக்கை சட்டை விரும்புவதில்லை. முழுக்கை சட்டை கப்சில் பட்டன் மாட்டி போடுவார். கையை மடித்துவிடும் பழக்கம் இல்லாதவர்கள். அப்படி மடித்துவிட்டால் முண்டா தெரியும் வகையில் மசில் காட்டுவார். காலர் வைத்த டைட்டான டிஷர்ட் அணிவார். அடிக்கடி தலைமுடியை கோதி விடுவார். நெற்றி முடி சுருண்டு விழும். லூசான சட்டை, பழைய சட்டை, பூ போட்ட லேடிஸ் கலர் சட்டைகள் அணிவதில்லை. பார்ப்பவர்கள் நல்ல நீட்டாக ட்ரெஸ் செய்திருக்கிறாரே என்று பாராட்டும்படி தோற்றமளிப்பார். சிம்மராசி ஆண்கள் அலட்டிக் கொள்வதில்லை. ஆனால் எல்லோரும் தன்னை பார்க்கின்றனரா என்பதில் கவனமாக இருப்பார்கள். மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதில் வல்லவர்கள். குரலை உயர்த்தி பேசும் பழக்கம் இல்லாதவர். அமைதியாக ஆனால் உறுதியான குரலில் பேசி ஆணையிடுவார். திருவாய்க்கு மறுவாய் ஏது என்ற பழமொழிக்கு உரியவர்கள் இவர்கள். இவர்கள் பேச்சுக்கு மறுபேச்சு என்பது எங்கும் இருக்காது. அப்படி எதிர்த்து பேசினால் கேட்டுக்கொண்டு போக மாட்டார்கள். உடனடியாக அவர்கள் பேச்சு அர்த்தமற்றது என்பதை அந்த இடத்திலேயே நிரூபித்து விடுவார்கள். யாராக இருந்தாலும் தமது கருத்தை துணிவோடும் பணிவோடும் முன்வைப்பார்கள். நிறைய விஷயம் தெரிந்தவர்கள். தெரியாத விஷயத்தை பற்றி கண்டுகொள்வது கிடையாது. ஆனால் பின்பு அதை பற்றி தெரிந்து கொண்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் அழகாக எடுத்துரைப்பார். எனக்கு தெரியாது, என்னால் முடியாது என்று சொல்வதில்லை. சவாலை எடுத்து முடித்து காட்டுவதில் வல்லவர்கள். சிம்ம ராசி ஆண்கள் ருசியான உணவு உண்பதில் விருப்பம் உள்ளவர்கள். பழைய உணவை சாப்பிட விரும்ப மாட்டார்கள். கூழோ கஞ்சியோ வெந்ததை சாப்பிட்டு விதி வந்தால் சாவோம் என்ற புலம்பல் இவர்களிடம் கிடையாது. தெருவில் நின்று கடையில் விற்கும் கூழ் குடித்தால் கூட அதற்கு அங்கு வைத்திருக்கும் அத்தனை சைடிஷையும் ஒரு மடக்குக்கு ஒன்றாக எடுத்து சாப்பிடுவார். ஒவ்வொரு வேளை உணவும் இவருக்கு விருந்துதான். சுட சுட சுவையாக சமைத்து தர வேண்டும்.
சிம்ம ராசிக்காரர் தாய்ப்பாசம் மிக்கவர்கள். இவர்களின் தாயார் நல்ல ருசியாக சமைத்து தருவார்கள். தாரமும் சமையலில் அப்படியே இருக்க வேண்டும் என்று விரும்புவார். சமையல் தெரியாத மனைவிக்கும் பயிற்சி அளித்து தேற்றி கொண்டு வந்து விடுவார். சுவையாக சமைக்க தெரியாத, சுத்தமாக வீட்டை வைக்க தெரியாத, அழகாக பரிமாற தெரியாத மனைவியை விவாகரத்து செய்து விடுவார். சுத்தம், சுகாதாரம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவார். சிம்ம ராசிக்காரரின் வீடு அளவு முக்கியமல்ல, சிறிய வீடாக இருந்தாலும் வெகு நேர்த்தியாக அழகாக இருக்கும். உயர் அந்தஸ்துக்கு உரியவை அனைத்தும் அங்கு காணப்படும். சிறிய வீட்டிலும் சாமி படம், அலங்கார பொருட்கள், புத்தகங்கள், சுவர் அலங்காரம், பத்திரிகை போன்றவை ஒன்றாவது இருக்கும். பெரிய வீடுகளில் வகை வகையாக வைத்திருப்பார். பொதுவாக இவர்களுக்கு தோட்டம் வைத்து பராமரிப்பதில் ஆர்வம் இருக்காது. கையில் அழுக்குப்படும் வேலைகளை இவர்கள் செய்ய விரும்புவதில்லை. இவர்கள் குடியிருக்கும் பகுதியில் ஏதேனும் சுகாதார பிரச்சனை வந்தால் உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரியை அணுகி அதனை தீர்த்து வைப்பார். சுத்தம், சுவை இவரது இரண்டு கண்கள். சிம்ம ராசிக்காரர் நல்ல நட்புணர்வு உடையவர். நண்பருக்கும் உறவினருக்கும் உதவிகளை தானே முன்வந்து செய்வார். அதிக உணர்ச்சி வசப்படுவதில்லை. ஆனால் இவரை யாராவது மட்டம் தட்டி பேசினால் பொறுத்து கொள்ள மாட்டார். கடுமையாக திட்டிவிடுவார். அவரை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுவார். அவரது அழகை, திறமையை, கலைநுட்பத்தை யாராவது பாராட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். இவர் தன் வாயால் யாரையும் ஏசி பேச மாட்டார். நையாண்டி நக்கல் செய்ய மாட்டார். யாராவது அப்படி பேசினால் ரசித்து மகிழ்ந்து வாய்விட்டு சிரிப்பார். தர்ம பிறப்பு. யார் உதவி கேட்டாலும் செய்வார். உங்களை நம்பித்தான் வந்தேன் என்று சொல்லிவிட்டால் போதும், கையில் இருப்பதை தூக்கி கொடுத்து விடுவார். புகழ்ச்சிக்கும் முகஸ்துதிக்கும் மயங்குவார். சிங்கம் காட்டிலும் ராஜா, வீட்டிலும் ராஜாதான். காதல் நிறைவேற ஆண்டு கணக்கில் கூட காத்திருக்கும் சிம்மராசி ஆண் கல்யாணம் ஆனதும் வேறு மாதிரி இருப்பார். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு கல்யாணம் வெற்றிகரமாக அமைவதில்லை. காரணம், அவர்களின் சட்ட திட்டங்களுக்கும் அதிகார போக்குக்கும் அடிபணியும் பெண்கள் கிடைப்பதில்லை. காதலில் தாராளம் காட்டும் சிம்மராசி ஆண் கல்யாணம் முடிந்ததும் பல கட்டுப்பாடுகளை விதிப்பார். அழகான விஷயங்களை காதலிக்கு பரிசுகளாக கொடுப்பதில் சிம்மராசி ஆணுக்கு நிகர் வேறு எவரும் இல்லை. உலகின் அனைத்து சந்தோஷங்களையும் வாரி வாரி கொடுப்பார். காதலியை வானளவ புகழ்வார். பழம் பஞ்சாங்கமான சிம்மராசி ஆண் மரபுக்கும் பாரம்பரிய விஷயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். வீட்டில் ஆறு மணிக்கு சாமி விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதில் இருந்து வெள்ளிக்கிழமை பெண்கள் தலைக்கு குளிக்க வேண்டும் என்பது வரை கண்ணும் கருத்துமாக இருப்பார். சோம்பலாக பெண்கள் இருப்பது இவருக்கு பிடிக்காது. தலை சீவாமல் ஹவுஸ் கோட் அல்லது நைட்டி போட்டுக்கொண்டு பெண்கள் ரிலாக்ஸாக பகலில் இருப்பதை இவர் வெறுப்பார். பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், வீடு என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார். மனைவி அல்லது காதலிக்கு சேலை, ஜாக்கெட்டில் இருந்து பிரா, பெட்டிகோட் வாங்குவது வரை கவனம் செலுத்துவார். பெண்கள் அவர்களுக்கு பிடித்த உடை வாங்கி போடட்டும் என்று விடமாட்டார். மாமியார் மற்றும் மச்சினர் மனைவி உடைகளிலும் இவர் அதிகாரம் செலுத்துவார். இப்படி உடை அணிந்து கொண்டு நம் வீட்டுக்கு வரக்கூடாது என்று சொல் என மனைவிடம் அதட்டுவார். இவர் மட்டுமல்ல, இவரை சுற்றியுள்ள அனைவரும் சுத்தமாக கண்ணியமாக உடை உடுத்த வேண்டும்.
சாப்பிட வேண்டும். சிரிப்பதாக இருந்தால் கூட பெண்கள் அளவாக அழகாக சிரிக்க வேண்டும். சத்தம் போட்டு பிறரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சிரிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பார். இவர் விருப்பப்படி நடந்து கொண்டால் மட்டுமே இவர் அவர்களுடன் வாழ்வார் அல்லது வெளியேற்றி விடுவார். பிரைவேசி நிறைய எதிர்பார்ப்பதால் இவர்கள் பெரிய குடும்பம் அல்லது கூட்டு குடும்பத்தை விரும்புவதில்லை. பெண்கள் வேலைக்கு போவது இவருக்கு பிடிக்காது. அப்படியே வேலைக்கு சென்றாலும் இவர் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் வேலை பார்க்கலாம். இவருடன் அலுவலகத்துக்கு சென்று இவருடனேயே திரும்பி வந்துவிட வேண்டும் அல்லது இவரது சொந்த நிறுவனத்தில் பணிபுரிய வேண்டும். வேறு முக்கிய பெரிய நிறுவனம் அல்லது அரசு அலுவலக உயர் பதவி என்றால் அனுமதிப்பார். ஆனால் பணி நேரத்திற்கு மேல் ஒரு நிமிடம் கூட அலுவலகத்தில் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்த பின்பு அலுவலகத்தார் யாருடனும் பேசக்கூடாது. மனைவியின் படிப்புக்கேற்ற வேலை இல்லாமல் வீட்டுக்கு அருகில் இருக்கும் அலுவலகத்தில் வேலை செய்ய அனுமதிப்பார். மனைவி பஸ்ஸில் போவது இவருக்கு பிடிக்காது. மற்ற ஆண்கள் இடித்து விடுவார்களாம். நூறு சதவீதம் பொசசிவாக இருப்பார். மனைவி இவரிடம் அல்லது இவருக்கு முன்னால் வேறு யாரையும் புகழ்ந்து பேசக்கூடாது. சிம்மராசி ஆண் குடும்பத்தினர் மீது மிகுந்த பாசம் உடையவர். பிள்ளைகள் உயர்கல்வி கற்க வேண்டும், நல்ல நிறுவனத்தில் வேலைக்கு அமர வேண்டும் என்பதில் ஆரம்பத்தில் இருந்தே சிரத்தையுடன் இருப்பார். பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வார். ஆனால் இவரது கண்டிப்பு இவரை அன்பான அப்பாவாக, பாசமான அண்ணனாக குடும்பத்தினரை உணர வைக்காது. குறிக்கோளுடனும் சிறந்த லட்சியத்துடனும் பிள்ளைகளை வளர்ப்பார். அவர்களுக்கு எந்த பொருளாக இருந்தாலும் உயர்ந்தவற்றை மட்டுமே வாங்கித் தருவார். பத்து கடை ஏறி இறங்குவார். சலிக்காமல் அலைந்து பல கடைகளுக்கு போய் எந்த பொருளையும் தான் நினைத்தபடி இருக்கிறதா என்று பார்த்து பார்த்து வாங்கி தருவார். தமக்கென்று தனி விருப்பு வெறுப்பு இல்லாத பட்சத்தில் சிம்ம ராசிக்காரரின் மனைவியும் பிள்ளைகளும் கொடுத்து வைத்தவர்கள்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய சிவாய நம.